இருட்டுக்குள்ள கிடந்த நம்மை அல்லது சேற்றுக்குள் கிடந்த நம்மை அதிலிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணான், அவனும் அந்த மலத்துக்குள்ள புகுந்து, நாம அங்கதான் கிடக்கிறோம், நம்மளை எடுக்கணுமே. தாமரையை பறிக்கணும்னு நினைச்சா சேற்றில் இறங்கித்தான் ஆகணும், இல்லைன்னா. ஆனா அந்த சேறு உலகில் இருக்கவங்க காலில் ஒட்டும். சிவபெருமான் அப்படி இல்லை, அவர் எதுலையும் ஒட்டாதவர், எல்லாத்துலயும் இருப்பாரு, ஒட்டி இருப்பார், ஆனா ஒட்டாம இருப்பார். அது என்னைய ஒட்டியும் ஒட்டாது இருப்பார், பாசத்தோட இருப்பார், ஆனா பாசம் இல்லாம இருப்பார், நம்ம கூட இருப்பார், நம்முடைய குணம் அவனுக்கு இல்லாம இருப்பார். இதுதான் அவனுடைய தனிச்சிறப்பு. அதனாலதான் அவனுடைய இலக்கணத்தை சொல்லுகிற பொழுது அவன் கலந்து மட்டுமே இருப்பவன் அல்ல, கடந்தும் நிற்பவன். இந்த ரெண்டு தன்மையும் இருப்பதனால எல்லா பொருள்களிலும் கலந்து, அந்த கலக்கும் போது எப்படி கலந்திருக்கிறான், அது அதுவே ஆக கலந்து, மண்ணில் மண்ணாகவே கலந்து, விண்ணில் விண்ணாகவே கலந்து. சரி, இந்த மண்ணும் விண்ணும் அவனா அப்படின்னு கேட்டா ரெண்டையும் கூட்டினா வந்துருவானா? வரமாட்டான். ஏன் அதை கடந்துல்லவா நிக்கிறான், வரமாட்டான். எனவே அதற்குள் கலந்தும் இருக்கிறான், கடந்தும் நிக்கிறான். நீங்க கலந்து இருக்கிறான்னு நினைச்சு போனீங்கன்னா கடந்து நிப்பான், கடந்து நிக்கிறான்னு நினைச்சு நின்னீங்கன்னா கலந்து நிப்பான். என்னையா இந்த மாயம் பண்றாரு, என்னையா பண்றது? ஆம், அவரை நீ அறிவால கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சினா வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்பதான் காண்பது அவனை? ஒன்னே ஒண்ணுதான், அன்பு செலுத்து, அன்பை செலுத்தி கொண்டே இரு. அந்த அன்புக்கு சிவம் தானே வந்து உன்னிடத்தில் அகப்பட்டு விடும். இதைத்தான் நம் பெருமக்கள் ஆணித்தரமாக சொல்லி இருக்கிறார். இப்ப நமக்கு அன்பு செலுத்த தெரியாம தடுமாறுறோம். ஏன்? கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், சாமிக்கு ஒரு ஆடை எடுத்து கொடுத்து, அவருக்கு பிடிச்ச உணவெல்லாம் சமைச்சு கொடுத்து, நீங்க இப்படின்னு பார்த்தா ஒரு வணக்கம் போட்டு, ஐயா நான் உங்கால் தான் அப்படி வணக்கம் போட்டு, ஏதோ ஒரு வகையில் அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், நான் உங்கால் தான் ஐயா, நான் உங்கால் தான் அப்படின்னு ஏதாவது செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. கண்ணுக்கே தெரியாம இருக்கிறார், அவர் மேல அன்பை செலுத்துனா எங்கேயா செலுத்துவது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் பெரியவங்க சொன்னாங்க, அன்பை செலுத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது, அவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னாரு. அவனுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா அன்பு தானா வந்துருமையா, அவ்வளவுதான். அதுக்கு அன்பு வரணும்னா அதான் வழி என்று நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் அழகா பாட்டுல சொல்லுகிறார். அப்ப அந்த துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாதே, நாளும் அஞ்செழுத்து ஓதின் அரண் அடிக்கு அன்பு அது ஆகும்.